லாயிலாக எனும் வசனம் இதயத்தில்
அமைந்து விடும்.
அமைந்திடில், அப்படித்தானே வருது?
இறக்காமல் இறந்து
லாயிலாக எனும் வசனம்
இதயத்தில் அமைந்திடில் இறக்காமல் இறந்து விட்டார்.
இதயத்தில் அமைந்திடில் இறக்காமல் இறந்து விட்டார். இப்ப லாயிலாக என்னும் வசனம் என்ன அமைதி அவர் இதயத்தில?
ஒன்றுமில்லை அமைதி.
ஒன்றுமில்லைன்னு அமையுது, இல்லாட்டி சிருட்டி இல்லைன்னு அமையுது. எப்பவுமே எங்க அமையுது? எங்க அமையணும்?
இதயத்தில்
இதயத்தில் அமையணும். இதயத்தில லாயிலாக என்னும் வசனம் அமையணும், ஒன்றுமில்லைன்னு அமையுது. அப்ப இதயம், அந்த இதயத்தில எதுக்குமே இல்லை என்று அமைக்குது என்று உங்களுக்கு விளங்குறதுக்காக சொல்றேன். அப்ப இப்ப உங்களோட அந்த இதயம் எங்கேக்கு வந்துடும்? இப்ப எந்த நிலைக்கு வந்துடும்?
லாயிலாக இடத்துக்கு வந்துடும், இறந்த இடத்துக்கு வந்துடும்,
மழலை பருவத்துக்கு வராதா?
வந்துடும். ஆமா,
வந்துருந்தானே. அப்ப லாயிலாக என்னும் வசனம் இதயத்தில் அமைந்திடில் அவர் என்ன செய்கிறாரு?
ஆமா,
இறக்காமல்
இறந்து விட்டார்.
இறந்து.
இப்ப லாயிலாக என்னும் வசனம் அமைகிறது ஆழ்ந்த உறக்க நிலையை நினைக்கிறதும் ஒரே ஒரே மாதிரி இல்லையா?
ம்.
இல்ல அது வேற இது வேறையா? ஆஹ் அப்ப லாயிலாக என்னும் வசனம் அமைஞ்சாலும் அவர் இறக்க, அதே நேரத்தில இரவையில உறக்கத்தின் போது அவர் பெற்ற அனுபவத்தை அவர் இப்ப நினைச்சாலும் என்ன செய்யறாரு? இறக்க. அப்படி என்றா இரவு உறக்கத்தின் போது அவர் பெற்ற அனுபவத்தை, சரியா, என்ன வசனத்தை கொண்டு அவர் உள்ளத்துக்கு கொடுக்கலாம்?
தெளிவு, உணர்வு.
திரும்ப உங்கள்கிட்ட பேசின விஷயத்தை தான் கேட்க திரும்ப நீங்க வேற பக்கம் போயிட்டாங்க. இப்ப ஏற்கனவே சொல்றாங்க, ஆஹ் லாயிலாக என்னும் வசனம் இதயத்தில் அமைந்திடில் இறக்காமல் இறந்து விட்டார்.
எப்படி
இப்ப என்ன செஞ்சிட்டாரு? இதயத்தில் அமைஞ்சிட்டு இப்ப ஒன்றுமே இல்லைன்னு. இப்ப இதயத்தில் அமைஞ்ச உடனே ஒன்றுமே இல்லைன்னு உடனே இறக்காமல் இறந்து விட்டார். இப்ப என்ன இருக்க இன்னைக்கு?
இல்ல
இதயம் இன்னைக்கு இதயம் இறந்துட்டா?
ஒன்றுமே இல்லை என்கிற வசனம் எதில் அமைஞ்சிச்சு?
இதயத்துல.
இதயத்தில் அமைஞ்சி. இதயத்தில் அமைஞ்ச உடனே இப்ப இறக்காமல் இறந்துட்டார். அப்ப நாம ஒரு ஆள் இருக்க வேண்டி நினைச்சுக்கிட்டு இருந்தவர் இல்ல இப்ப.
ஓ
குடிபடுங்களா? நான் ஒரு ஆள் நான் இருக்கேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாரு, அவர் இல்லை என்னும் வசனம் அமைய இல்லை.
ஓ அவர் இல்ல.
ஆனா என்ன இருக்க இன்னைக்கு இதயம் இருக்கு, அது அமைஞ்ச இதயம் இருக்குமா இல்ல அதுவும் இல்லாம ஆயிடுமா?
இதயம் இருக்கும்.
ரைட். இப்ப இன்னொரு பாட்டுல உஸ்தாது சொல்றாங்க, லா என்ற சொல்லாலே இலாகை மறந்து.
ம்
லா இலாஹ என்னும் வசனம் இதயத்தில அமைதி எப்படி? ஒன்றுமே இல்லை என்று, இல்லாட்டி சிருட்டி இல்லை என்று மறக்கிற இடத்தை எடுக்குதா, நினைக்கிற இடத்தை எடுக்குதா?
ம் மறக்குது.
ஆஹ் அப்பதான் ஒன்றுமே இல்லை அமையும்.
ஓ
இப்ப இரவில உறக்கத்தின் போதும் அதே நிலைமை ஏற்பட்டுச்சா ஏற்படலையா?
ஏற்பட்டுச்சு.
எண்ணத்தை மறந்தோமா இல்லையா?
ம்
இதயம் இருந்துச்சா இல்லையா?
இருந்துச்சு.
அது உறங்கிச்சா?
இல்ல.
இப்பதான் இல்லல்லாஹ் என்னும் வசனம் திரும்ப என்ன செய்யணும்? எதில் அமையணும்?
இதய
எத்தனை இதயம் இருக்கு? லா இலாஹ இல்லல்லாஹ் என்னும் வசனம் அமைஞ்ச ஒரு இதயம் ஒன்றும், திரும்ப இல்லல்லா என்று அமைகிற ஒரு இதயம் ஒன்று அப்படி இருக்கா?
ம்
லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற வசனம் அமைஞ்ச அதே இதயத்தில இல்லல்லா என்னும் வசனமும் அமையணுமா?
அதே இதய அதே இதயத்தில் அமையும்.
அப்ப இரவு உறக்கத்தின் போதும் இரவு உறக்கத்தின் போதும் இப்ப சாதாரணமா நாம இப்ப இருக்கிற நினைவின் போதும் லா இலாஹ என்னும் வசனம் இதயத்தில் அமையுது.
ரெண்டையும் சொல்றார் இதயத்தில்
ம்
ரைட். அப்ப இறக்காமல் இறந்துட்டார். இப்ப இப்ப இயற்கை மரணத்துக்கு போயிட்டாரா? அதையா சொல்றேன் நான்.
இல்ல.
இப்ப இறக்கிறவர் அந்த வசனத்தை இதயத்தில் அவர் ஒன்றுமே இல்லை என்று கண்ட உடனே அவர் என்ன செய்யறாரா இன்னைக்கு? அவருக்கு சிருட்டி இல்லை என்று கண்டாலும் சரி, ஒன்றுமே இல்லை என்று கண்டாலும் சரி, ஆனா சிருட்டி இல்லைங்கிறது அவருக்கு சொல்லி கொடுக்கப்பட்ட கலிமா, அது சொல்.
இறத்தார்.
அவர் இதயம் லாயிலாக என்னும் வசனம் கொண்டு ஒன்றுமே இல்லை என்று அமைஞ்சிட்டா இப்ப என்ன செஞ்சிட்ட இன்னைக்கு? இறக்காமல் இறந்துட்ட. இதயம் இன்னைக்கு இப்ப வர்ற இப்ப அது இல்லல்லா என்னும் வசனம் அதுல அமையணுமா? இப்ப இல்லல்லா என்னும் வசனம் அமைகிறேன்டா என்ன அமையணும்?
எல்லாம் இருக்கின்றமே.
நான் தான் இருக்கணும்.
இல்லல்லா
நான் தான் ரெண்டாமே, நான் தான் ரெண்டாமே.
இந்த இல்லல்லா என்னும் வசனம் அமைகிறதுக்கு வேதத்தில் இருக்கிற ஒரே ஒரு ஆதாரம் என்ன? லா இலாஹ இல்லா அனைன்றீங்க இல்லையா?
ஓ.
இல்லா அனை. அப்ப என்ன அமையணும்?
மதுகர் ரெண்டாமே நேசமா இருக்கிறது நான் தான்.
என்னை இல்லா இல்லா அணை என்று வந்தா நானை தவிர என்று எடுக்கிறல்ல.
நிச்சயமாக நான் தான் அல்லாஹ்.
இல்லா அணை என்று வந்தா நானை தவிர என்று எடுக்கிறல்ல. என்னை தவிர ஒன்றுமே இல்லை என்று உணர்ந்து கொண்டிருக்கிற ஒரு நிலைதான் இல்லவாங்கிறது. இது இந்த வசனம் வேணுமா? இப்ப உதாரணத்துக்கு சும்மா இன்னும் கொஞ்சம் அந்த மேலகாரத்துக்காக இன்னும் கொஞ்சம் தான். லாயிலாக என்னும் வசனம் இதயத்தில் அமைஞ்சிட்டு அவர் இறக்காமல் இறந்துட்டாருவா.
ஓ.
இல்லல்லா என்னும் வசனம் சும்மா ஒரு சிந்தனைக்காக தாரனா என்ன மொழியில் அமையும் அவர்கிட்ட?
மொழிக்கு கட்டுப்படாது.
உணர்வு மொழியில் கருத்து கருத்தாமையும் உணர்வாமையும் உணர்வாமையும் கருத்தா
உணர்வு கருத்தாக அமையும். என்ன அந்த கருத்து?
நான் ஏகங்கிறது
ஏக வியாபகமாக இருக்கிற அந்த நிலையாக அமையும் இல்லல்லாங்கிறது. இப்ப அவர் என்ன செய்கிறாரு? இறக்காமல் இறந்து இல்லல்லா என்னும் வசனம் அதே இதயத்தில் அமைஞ்சோன்னு என்ன செய்கிறாரு?
பிறக்காமல் பிறந்து விடுகிறது.
இறக்காரு. அதே இதயத்தில தான் லாயிலாக என்னும் வசனமும் அமையுது. அதே இதயத்தில இல்லல்லா என்னும் வசனமும் அமையுதுண்டா.
இல்லல்லாஹும் அமைதி.
இதை எப்படி என்று சொல்லி கொஞ்சம் ஒரு கடுமையான ஒரு சிந்தனைக்கு போங்க. இப்ப நான் இந்த என்னும் வசனம் என்று சொல்ற அந்த வசனம் என்று குறிப்பிட்டதுக்கு நாம ஆரம்பத்தில அல்லாவை தவிர சிருட்டி இல்லை என்று, இல்லாட்டி லாயிலாக என்று அரபுல சொல்ற இந்த வசனம் அமையும் என்ற அடிப்படையோட தான் இப்ப நாம சிந்தனைக்கு எடுப்போம். ஏன்னா நாம இப்ப மொழியோட கட்டுண்டு இருக்கிற ஒரு நிலை. அங்க சொல்லப்படுறதுக்குரிய கருத்தும் இடமும் வேற. உதாரணத்துக்கு நான் சொல்றேன், திரும்ப அதை கொஞ்சம் உடைச்சுதான். நேற்று ஆஹ் நேற்று வந்த இடத்தையும் அந்த கொஞ்சம் புட்டு கொடுத்த நான் மபாரிசும் ரிபாயும் வந்த இடத்து அந்த பேச்சிலேயும் ஒரு கச்சல் இருக்கு.